ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்மஸ்க்கு விருந்தாக இந்த வாரம் தியேட்டர் மற்றும் ஓடிடியில் போட்டி போட்டு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் என்னென்னு பார்க்கலாம். விக்ரம் பிரபு நடித்த சிறை முதல் கீர்த்தி சுரேஷின் ரிவால்டர் ரிவால்வர் ரீட்டா வரை டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ் விடுமுறை அன்றைக்கு தியேட்டரில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் படங்கள்னு சொல்லி பார்க்கலாம். தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை மேலும் சிறப்பாக்க பல சிறந்த திரைப்படங்கள் திரைப்படங்களுக்கு வரவேற்கின்றன. விக்ரம் பிரபு அவர்களின் மோகன்லால், நவீன் பாலி, கிச்சா சுதீப், அனஸ்வரா ராஜன் உள்ளிட்ட பல நட்சத்திரங்களின் படங்கள்லாம் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி திரைக்கு வருது. அது மட்டுமின்றி ஓடிடியிலும் ஏராளமான படங்கள் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னென்ற டீட்டெயிலான விஷயங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் இருக்கிறது சிறை மட்டும்தான். சுரேஷ் ராஜகுமார் இயக்கத்தில் விக்ரம் பிரபு கதையின் கதாநாயகன் நடித்துள்ள அந்த திரைப்படம் தான் சிறை. இந்த படத்தில் விக்ரம் பிரபுவுடன் அக்ஷய்குமாரும் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைத்திருக்கிறார். செவன் ஸ்கிரீன் நிறுவனம் சார்பில் லலித்குமார் தயாரித்துள்ள இந்த படம் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி முதல் திரையரங்கில் ரிலீஸ் ஆக இருக்குது. சரி, வேறு என்ன படம் ரிலீஸ் ஆகுது? ரெட்டத்தலை. கிறிஸ் திருக்குமரன் இயக்கத்தில் அருண் விஜய் ஹீரோவாக நடித்துள்ள படம் தான் ரெட்டத்தலை. இந்த படத்தில் அருண் விஜய் ஜோடியாக தன்யா மற்றும் சித்தி இத்தன்யா ஆகியோர் நடித்திருக்கிறாங்க. இத்னானி. இந்த படத்திற்கு சாம் சிஎஸ் இசையமைத்திருக்கிறாரு. இந்த படமும் கிறிஸ்மஸ்க்கு விருந்தாக டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ரிலீஸ் ஆகுது. சரி, வேறு என்ன படம்? மலையாள படங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோகன்லாலின் விருஷபா வந்து ரிலீஸ் ஆகுது. நவீன் பாலியின் சர்வம் மாயா வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் மார்க், கிச்சா சுதீப் நாயகனாக நடிக்கும் மார்க் என்ற கன்னட த்ரில்லர் படமும் திரையரங்கில் வந்து வெளியாகுது. இதில் யோகி பாபுவும் முக்கிய கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் தமிழில் ரிலீஸ் ஆக இருக்கிறதால இந்த படத்தை விஜய் கார்த்திகேயன் இயக்கியிருக்கிறாரு. இந்த படமும் டிசம்பர் இருபத்தாம் தேதி வருது. அப்புறம் ஜியோ ஹாட் ஸ்டார் ஓடிடி ரிலீஸில் என்ன பார்த்தீங்கன்னா Amadeus, Copenhagen Test and Nagini seven, Nobody two அப்படின்னு பல விஷயங்கள் வந்து ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி வெளியீடுகள் வந்து பார்த்திங்கன்னா Andhra King Taluka, Cover Up, Good Bye June and Idle Eye, Revolver Rita, Stranger Things season five volume two and Zee ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஏக் திவான் கே திவானியாத் அப்படின்னு ஒரு படம், மிடில் கிளாஸ், ரோங்கினி பவன், இப்படி பல விஷயங்களை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி அப்புறம் என்ன சொல்கிறது அமேசான் இது போல் பல விஷயங்களை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. மெயினாக எதிர்பார்க்கக்கூடிய படங்கள் இந்த மூணு படங்கள் தான். ரெட்டத்தலை, மார்க், சிறை. ஸோ இது மூணு மேஜராக தேட்டரில் எதிர்பார்க்குறாங்க. எந்த படம் ஜெயிக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம்.